அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து பரிவிர்த்த சூரிய ஏந்திர ஆசனா. பரிவிர்த்தனா ட்விஸ்ட் பண்ண போகிறோம், சூரிய ஏந்திர ஆசனானா compass pose. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பரிவிர்த்த சூரிய ஏந்திர ஆசனா, அதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துடலாம். கால்கள் இப்படி வச்சுட்டு ஒன்று நீங்கள் வந்து இப்படி அந்த சோல், அதாவது உள்ளங்கால் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களோட பிக் டோ பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு கை இப்படி பின்னாடி வச்சுட்டு இப்படியும் தூக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். நான் வந்து கைகள் கோத்துக்கிறேன். கோத்துட்டு அப்படியே வந்து நல்லா மேலே இப்படி தூக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா தூக்கும் போது என்ன ஆகும்னா முட்டி வந்து நல்லா ஸ்ட்ரைட் ஆகிடணும். முட்டி இதில் பண்ணும் போது முட்டி ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்போ தான் இங்கே இருக்கிறது வந்து மசில்ஸ் எல்லாம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய நம்ம ஆசனாக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் கரெக்டாக போஸ்டர் வரும். நல்லா இப்படி வச்சுட்டு இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கால் கிட்ட கொண்டு வரலாம். எல்போ கொஞ்சம் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இப்போ கிட்ட கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த ஸ்ட்ரெச் ஆகுறதுனால வந்து நமக்கு அந்த மசில்ஸ்லாம் கொஞ்சம் வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஸ்டில் ஆனால் வந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நல்லா பழகிடும். இந்த ஸ்ட்ரெச் பண்ணிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஆசனா பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். இப்போது அடுத்தது இந்த இடது பக்கத்தில் பண்ணிடலாம். அதே மாதிரி ஒரு கால் நல்லா இப்படி கீழே வச்சுருங்க. ஒரு கால் நல்லா கை இப்படி கோத்துக்கலாம். ஏன்னா இப்படி பண்ணும் போது வந்து நமக்கு நல்ல கிரிப்பு கிடைக்கும். சில டைம் வந்து நம்ம இப்படி பிக்டோ அப்படி பிடிச்சிட்டு பண்ணும் போது வந்து அப்படியே வலிக்கிடும். இதுனா வந்து அது மாதிரி ஒன்றும் ஆகாது. அதுக்காக நான் சொன்னது. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நீங்கள் அப்படி பிடிச்சிக்கலாம். கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தூக்குங்க. டக்குன்னு ஒரே இதில் தூக்க வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக அப்படியே வச்சுட்டே வந்தீங்கன்னா கால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ அப்படியே வந்து எல்போ மடக்கிடுங்க. காலை கொஞ்சம் கிட்ட வாங்க, முகத்தை கொஞ்சம் கிட்ட கொண்டு வாங்க. அப்படியே வந்து இப்படி வைக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம சூரிய ஏந்திர ஆசனம் பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு பரிவர்த்தனை. ஏன்னா பரிவர்த்த சூரிய ஏந்திர ஆசனம்னா அந்த நம்ம ட்விஸ்டிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஆசனாவே என்னன்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அதுக்காக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, அதே மாதிரி தான் ஒரு கால் இப்படி வைக்க போகிறோம், ஒரு கால் வந்து இப்படி நீட்டி இப்படி வைக்க போகிறோம். இப்போ நான் வலது கால் வச்சுருக்கேன். அதனால் வந்து வலது கையை நல்லா இப்படி கிட்ட கொண்டு போகிறேன். நல்லா கொஞ்சம் முன்னாடி குனிஞ்சிட்டு இந்த எல்போ பகுதியை நல்லா இப்படி உள்ளே கொண்டு போங்க.
உள்ளே கொண்டு போய் இங்கே வரணும். அதாவது உங்களோட இந்த ட்ரைசப்பில் இந்த காலோட இந்த முட்டியோட அடிப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது கரெக்டாக நல்லா இப்படி வரணும். வந்துட்டு இந்த கை கீழே நல்லா அழுந்த பதிய வச்சுக்கோங்க. பதிய வச்சுட்டா இந்த கால் லைட்டாக இப்படி தூக்கிடுங்க. இடது கையை வச்சு கை இப்படி கொண்டு போங்க. இப்படி கொண்டு போய் இப்படி பிடிச்சிட்டு தலையை கொஞ்சம் குனிஞ்சிட்டு காலை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரைட் பண்ணுங்க. இப்போ நம்ம பயிற்சி ஆசனால பண்ணோம் இல்லையா, அது மாதிரி நல்லா இப்படி ஸ்ட்ரைட்டன் பண்ணி நேராக பார்க்கணும். நீங்கள் இந்த கையை அழுந்த அழுந்தா தான் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிரிப்பு கிடைக்கும். அதனால வந்து நம்ம இப்படி பண்ணுறோம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த கால் வந்து நம்மளோட இந்த தோள்பட்ட பகுதி இருக்குல்ல, தோள்பட்ட பகுதிக்கு கால் வந்து பின்னாடி வரணும். வந்தால் தான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வரும்போது உங்களுக்கு அந்த போஸ்டர் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். வருதோ வரலையோ நம்ம வந்து நம்ம இடது பக்கமும் பண்ணிடணும். அதே மாதிரி கால் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடது கால் இங்கே வச்சுருக்கேன். இடது கையை வந்து நல்லா இப்படி உள்ளே கொண்டு போயிட்டு இந்த வெளியில் இப்படி வைக்கிறோம். கையை வந்து நீங்கள் கொஞ்சம் நல்லா விரித்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிரிப்பு கிடைக்கும். இந்த காலை தூக்கிட்டு இந்த கையை வந்து இப்படி கொண்டு போய் இப்படி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு கை கீழே நல்லா அழுந்திட்டு லைட்டாக தலை கீழே குனிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காலை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட்டன் பண்ணி இப்படி நிற்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம இந்த பகுதியில் பார்க்கக்கூடிய ஆசனா பார்த்தல, அதாவது பரிவிர்த்த சூரியேந்திர ஆசனா. அப்படியே நம்ம உடலை வந்து ட்விஸ்ட் பண்ணுவோம். இப்போ எப்படி சூரியேந்திர ஆசனாலும் இப்படி நம்மளோட பாடி வந்து இப்படி இருக்கும், அப்பர் பாடியும் நேராக இருக்கும். இப்போ அதை அப்படியே வந்து ஃபுல்லாக அப்படி வந்து டேர்ன் பண்ண போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றதெல்லாம் அதே கான்செப்ட் தான், ஸ்டெப்ஸ் எல்லாம் அதே தான் வரும். மறுபடியும் கால் இப்படி வச்சுக்கலாம். கை உள்ளே கொண்டு போய் இப்படி வச்சிடலாம். காலை தூக்கிட்டு நீங்கள் இங்கே வைக்கிறதுல தான் இருக்குது. இதை வச்சுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இங்கே வலிக்கிட்டு வராது. சப்போஸ் நீங்கள் இப்படி வைக்கும் போது இப்படி கீழே இப்படி வச்சிட்டிங்கன்னா கால் தூக்குறதுக்குள்ளே கால் வலிக்கிட்டு வந்துடும். அதுக்காக தான் சொன்னது, எல்போ நல்லா இப்படி கீழே கொண்டு போயிட்டு இப்படி வைக்கணும். வச்சுட்டு கைகள் இப்படி பிடிச்சி காலை இதை ஸ்ட்ரைட் பண்ணுறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், பரிவர்த்தனா ட்விஸ்டிங். அப்படியே வந்து இப்படி திரும்ப போகிறோம். கையை கொஞ்சம் தங்கத்தி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்படி டேர்ன் பண்ண போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம நேராக பண்ணும் போது கை பொசிஷன் இப்படி கீழே இருக்கும். ட்விஸ்ட் பண்ணும் போது கை பொசிஷன் வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே கிரிப் கிடைக்கும். இப்போ இடது பக்கம் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி கை நல்லா இப்படி உள்ளே விட்டு கையை எடுத்துக்கோங்க. இப்படி தூக்கிடுங்க. இப்போது கொஞ்சமாக கையை தள்ளி வச்சுட்டு நல்லா இப்படி ட்விஸ்ட் பண்ணி பின்னாடி பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது இதுக்குரிய மாற்று ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். அதாவது என்னென்னா, கால் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டன் பண்ணி வச்சதுனால கொஞ்சம் வந்து இந்த இடத்துலலாம் வந்து ஸ்ட்ரெச் ஆகிருக்கும். அதை லூசன் பண்ணுறதுக்காக ஜஸ்ட் நம்ம இப்படி ஆட்டி விட்டால் கூட போதும். முதுகு தண்டு நல்லா நேராக வச்சுக்கோங்க. இப்படி நல்லா கொஞ்சம் ஆட்டி விட்டுருங்க. அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் கால் வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி கால் லைட்டாக மடக்கிட்டு ஜஸ்ட் வந்து இப்படி ரொட்டேட் பண்ணிக்கலாம். அப்புறம் காலை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்கலாம். எல்லாம் பண்ணிங்கன்னா அந்த கால் ஸ்ட்ரெச் பண்ணதுக்கு வலி வந்து உங்களுக்கு போயிடும். பண்ணும் போது வலிக்க தான் செய்யும். அதே மாதிரி clock wise, anti clock wise. அப்புறம் காலை வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். இது பரிவிர்த்த சூரியேந்திராசனம். நம்ம parivrtta surya yantrasana பண்ணுறதுக்கு முன்னாடி சில பயிற்சி ஆசனங்களை வந்து பார்த்துட்டு இருந்தோம். அது வந்து ரொம்ப பேசிக் ஸ்ட்ரெச் தான். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி ப்ராக்டிஸில் இருந்தால் தான் வந்து நம்ம எல்லா ஆசனமே பண்ண முடியும். இந்த ஸ்பெசிஃபிக் ஆசனம் மட்டும் கிடையாது, எல்லா ஆசனம் பண்ணுறதுக்குமே வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் நிறைய டைம் செய்ய செய்ய தான் உங்களுக்கு வந்து மசில்ஸ்லாம் நல்லா வந்து ஸ்ட்ரெச்சன் ஆகிடும் அண்ட் ஃப்ளெக்சிபிலிட்டி கிடைக்கும். ஸோ that வந்து நம்ம அப்படியே வந்து நம்ம இந்த ஆசனாக்கு போயிடலாம். பட் ஆனால் பயிற்சி ஆசனா இல்லாமல் வந்து டேரெக்டாக ஆசனாக்கு போக வேண்டாம். ஏன்னா வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நம்மளால செய்ய முடியாது. ஸோ நல்லா நல்லா வந்து தளர்த்திட்டு உடலை நல்லா தளர்த்திட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இதுலேயே வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம், கொஞ்சம் ஸ்ட்ரெச்சஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் நார்மல் சூரியேந்திராசனா compass pose பார்த்தோம். அதை பண்ணிட்டீங்கனாலே போதும், நம்ம அடுத்தடுத்த ஆசனம் அப்படியே பண்ணிடலாம். இது மட்டும் இல்லை, இப்போ ஒரு ஆசனம் பண்ணிங்க, வேறு ஒரு ஆசனம் எடுத்தீங்கன்னா அதுலேயே நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இதுவும். இதில் சூரியேந்திராசனம் compass pose வந்து கரெக்டாக வந்து கையை வந்து நல்லா கீழே இப்படி வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் அழுத்தணும். கையை அழுத்த அழுத்த தான் நீங்கள் வந்து காலை நல்லா தூக்கிட்டு பண்ண முடியும்.
சப்போஸ் வந்து எங்கள் கை வந்து விரித்து வச்சா எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கை எல்லா விரல்களையும் நீங்கள் சேர்த்து வச்சுட்டுமே வந்து நீங்கள் அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அது ஒன்று மாதிரி நீங்கள் செய்ய செய்ய தான் நம்மளுக்கு வந்து நமக்கே வந்து புரியும். ஓகே, கை நம்ம விரலுக்கெல்லாம் விரித்து வச்சா நம்ம பண்ண முடியுது. சப்போஸ் அது பண்ண வரலாம் சேர்த்து வச்சிட்டோம்னா அது ஓகே, நம்ம இதனால பண்ண முடியுது. ஆனால் கைகள் வந்து அந்த காலை பிடிக்கும் போது கை இப்படி கொண்டு போய் இப்படி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஆக்சுவல் pose அதுதான். அப்படி பிடிக்க வரலனாலும் நீங்கள் பிக் டோ பிடிச்சி எடுக்கிறதுனாலும் எடுக்கலாம். நீங்கள் லெக் ஃப்ளெக்சிபிலிட்டி இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனை வந்து கொஞ்சம் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த போஸ்டரே கரெக்டாக வராது. லெக் நம்மளோட தோள்பட்டைக்கு பின்னாடி வந்து அந்த லெக் வந்து நல்லா ஸ்ட்ரைட்டனாக இருக்கும். காம்பஸ் எப்படி நல்லா அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குமோ அது மாதிரி வந்து நம்ம லெக் வந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பெண்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த கரெக்ட் போஸ்டர் அலைன்மெண்ட் வந்து சரியாக வராது. அப்புறம் அதோட முழுமையான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்காது. இந்த பரிவிர்த சூரியேந்திர ஆசனம் முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.